Oh my goodness, இது தமிழ் பாட்காஸ்ட் கரெக்ட்டுங்களா? எல்லாருக்கும் வணக்கம். <laughs> Okay, maybe we can give a secret, the secret. Like எல்லாருமே வந்து பகவானோட பேசணும் பேசணும் பேசணும்னு நினைச்சு ஆசைப்படுறீங்க. எல்லாத்துக்குமே வந்து இந்த Paramashiva Sena ப்ரோக்ராம் மூலியமா ஒரு பியூட்டிஃபுல்லான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருக்காரு.
எக்ஸாக்ட்லி. நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம லைஃப் தான் ரயிலு, அதுல இருக்கிற பேசஞ்சர் நம்ம. சோ அது பாட்டுக்கு வந்து நம்மள வந்து எங்கேயோ எடுத்துட்டு போயிட்டே இருக்கு, நம்ம கண்ட்ரோல் இல்லாம.
ம்
தான்.
ம்
ஆனா
பலருக்கும் எக்ஸைட்டிங்கான ஒரு விஷயம் யூத் என்னன்னா, இப்போ நிறைய டிராவல் பண்றது, இல்ல ட்ரெக்கிங் போறது, இந்த மாதிரி எல்லாம் ஒரு எக்ஸைட்மெண்டான ஒரு விஷயம்.
ம் எஸ் எஸ் ம்
நியூ நியூ திங்ஸ் அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
பண்ணியிருந்தாங்க.
சோ இது
எனக்கு ஆபீஸ்ல லீவே கொடுக்கல, அப்ப எப்படிங்க வந்தீங்க அப்படின்னா ஆஸ் நித்யானந்தாட்ட கேட்ட எப்படி லீவ் வாங்குறதுன்னு சொல்லிட்டு ஆஸ் நித்யானந்தா சொல்லிச்சு. அதை தான் போயிட்டு நித்யானந்தம் பரமசுகதம் கேவலம் ஞானமூர்த்திம் துவந்த்வாதீதம் ககனசதுஷம் தத்வமஸ்யாதிலக்ஷ்யம் ஏகம் நித்யம் விமலமச்சலம் சர்வதீசாட்சிபூதம் பாவாதீதம் திரிகுணரகிதம் சத்குரும் தம் நமாமி. Yes, wow, what a colorful background, colorful podcast with Sri Nithya Pranananda Swami, Sri Nithya Supriyananda Maharaj, and Nithyananda everyone, for all the viewers will be watching this in the future also, this podcast. So first, எதுக்கு இந்த பாட்காஸ்ட்?
எஸ் மகாராஜ், இப்ப பாத்தீங்கன்னா சுவாமிஜி வந்து ரொம்ப அழகா பாஸ்ட் ஃபியூ வீக்ஸா வந்து மீண்டும் கதவை திற காற்று வரட்டும் இந்த தொடர் சத்சங்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லா லைஃப் ஹேக்ஸ் கொடுத்துட்டு வராங்க. ரொம்ப simple டிப்ஸா
Bang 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 பண்ணிட்டு இருக்காரு, கரெக்ட்டுங்களா? பேங் பேங் பண்ணிட்டு இருக்காரு.
ரொம்ப பேக் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் ஜென்சி தமிழ் மக்கள், தமிழ் ஆடியன்ஸ்லாம் இதுதான் வந்து என் லைஃப் சொல்யூஷன், இப்படிதான் வந்து என் லைஃப் மாறப்போகுது, சுவாமிஜி தான் வந்து என்னோட லைஃபுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லி ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு.
ம் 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 ம்
ஆனா எனக்கு ஒரு கொஸ்டின், மக்களுக்கு ஒரு கொஸ்டின் என்ன இது பண்ணுச்சுன்னா, சுவாமிஜி இமீடியட்டா சொல்யூஷன் தராங்க.
ம் ம்
எனக்கு மக்கள் என்ன பண்றாங்கன்னா, எனக்கு என் லைஃப்ல புரியுது சுவாமிஜி தான் வந்து பெஸ்ட் சொல்யூஷனு டைரக்டா கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
ஆனா வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து அவங்கள வந்து அந்த ஒரு பர்டிகுலர் திங்ஸுக்கு வந்து டெசிஷன் எடுக்க முடியாம தயங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்துல உங்களோட point of view என்ன?
ம் ம். Okay, first we'll give respect to our senior sannyasi, Sri Nithya Pranananda Swami. Of course, because it is a Gen Z podcast, we invite you from Gen A. He is a senior. Yes, Swami, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. See, இந்த கதவை திற காற்று வரட்டும் பகவான் வந்து 2006-7 பேசியிருக்காரு, புரியுதுங்களா? அப்பவும் மக்கள் இதே தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்க, புரியுதுங்களா? அப்ப இருந்த ஜென்ரேஷன் மக்களுக்கு என்ன தேவைப்பட்டுச்சோ அதே கதவை திற காற்று வரட்டும் கொடுத்தாரு. அப்பவே இது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு காஸ்மிக்கலா ஒரு ஸ்பிரிச்சுவலா ஒரு செம ஹிட் இந்த சத்சங் சீரிஸ். மக்களுக்குனாவே அது தெரியும்.
ஒரு பெரிய பிரேக் த்ரூ மகாராஜ். ஆக்சுவலா தமிழ்நாட்டுல நம்ம சுவாமிஜி வந்து அறிமுகம் ஆனதே கதவை திற காற்று வரட்டும் அப்படிங்கிற இந்த சத்சங்கம்.
ம் ம் ஓகே.
நீங்க அங்க போய் அத்தனை கோடி மக்களுக்குமே பகவான் அப்படின்னாவே கதவை திற காற்று வரட்டும் அந்த சத்சங்கத்தை நாங்க வந்து படிச்சோம்.
ம் புரியுது. எஸ். ம் ம் ம்
கும்னம் ஆர்டிக்கல்ல நாங்க படிச்சோம். அந்த ஒரு ஆர்டிக்கல் ஒரு ஒரு வாரமும் அதை சுவாமி வெளியிடுற அந்த ஆர்டிக்கலுக்காகவே காத்திருப்பாங்க.
ம்
அந்த ஒரு ஆர்டிக்கலுக்காகவே அந்த புக்கை வாங்கி படிச்சுட்டு அதுல எவ்வளவு பேருக்கு Life Transformation மகாராஜ்.
புரியுது. ம்
அதாவது சில பேர் அந்த சூசைட் டெண்டன்சி மாதிரி ஒரு வெர்ஜில் இருக்கிறவங்கள இந்த ஒரே ஒரு ஆர்டிகல் தான் பகவான் சொன்ன அந்த வார்த்தையை கேட்டங்க, உடனே எனக்கு லைஃப் வந்து திரும்ப ரீபர்த்தே வந்துருச்சு அப்படின்னுவாங்க.
ம் புரியுது.
அதாவது
I think இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தேஜாவுமா இருக்குது. இதே தான் வந்து மக்கள் எப்பயும் சொல்லிட்டு இருக்காங்க, புரியுதுங்களா? நான் வந்து லைஃப் நான் பத்தி எனக்கு ஏதோ அப்ஸ்டிகல்ஸ் இருக்கு, பட் இந்த ஒரு சத்சங்கம் வந்து மாட்டிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, நம்ம கம் டு the Supriya Maharaj கேட்ட கேள்வி, புரியுதுங்களா? இதை தான் நம்ம நிறைய இடத்துல நம்ம பாக்குறோம் அப்படின்னு வச்சுங்களேன். சொல்யூஷன் ப்ராப்ளம் இருக்கு, அஃப்கோர்ஸ் நமக்கு இருக்கோ இல்லையோ, மக்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த ப்ராப்ளம்லாம் இருக்குன்னு சொல்றோம், ஓகேங்களா? பகவான் சொல்ற மாதிரி நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் கையை மீறி போயிருச்சு, எல்லாமே நம்ம கையை மீறி போயிருச்சுன்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்றோம், கரெக்ட்டுங்களா? அது ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. எஸ். நெக்ஸ்ட் வந்து இன்னொன்னு வந்து பகவான் வந்து ஈஸியா வந்து அந்த ஜென்சிக்கு புரியுற இதுல சாஸ்திர பிரமாணத்தையும் டீகோட் பண்ணி சொல்றாரு. ஸோ அவங்களுக்கும் புரியுது இந்த சொல்யூஷன் நமக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா அது ஏதோ ஒரு இடத்துல வந்து அந்த விஷய சர்க்கிள்ல மாட்டிக்கிட்டு இருக்காங்க, அந்த சொல்யூஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு. மகாராஜ், நீங்க கேட்ட கேள்விக்கு what I could understand, நான் வந்து என்னோட இதுலயுமே மீன்ஸ் நான் வெளியே இருக்கும்போது சன்னியாசம் இது பயிற்சிக்கு வரதுக்கு முன்னாடி நான் வெளியில இருந்து காலேஜ் படிக்கும் போது இதே மாதிரிதான் இருக்கும். எனக்குள்ள ஓடிட்டு இருக்கும் சில பிரச்சனைகள் இருக்கும், பகவான் கூட சொல்யூஷன்ஸ் இருக்கும். பட் வந்து என்ன சொல்றது, இந்த சொல்யூஷன்ஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ஏதோ ஒரு தடைகள் இருக்கும். அது ஒண்ணும் இல்ல, திருப்பி திருப்பி அந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும், புரியுதுங்களா? அந்த பகவான் ஒரு அருமையான ஒரு கதை சொல்லியிருப்பாரு. நம்ம எல்லாமே நம்ம லைஃப்ல இருக்கிற எல்லாமே என்னன்னா, அந்த ஒரு ஏதோ ஒரு குருவி வந்து தலைகீழா வந்து அந்த பிரான்ச்சை புடிச்சு தொங்கிட்டு இருக்கோம்ல, அதே மாதிரிதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம தலைகீழா தொங்கிட்டு இருக்கோம், பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு. ஒண்ணு இல்ல, நம்ம தான் அந்த பிரச்சனையை புடிச்சிட்டு இருக்கோம். ஒரு செகண்ட் விட்டா அந்த அந்த குருவி வந்து விட்டுச்சுன்னு வச்சுங்களேன், உடனே கீழே விழுந்து கீழே உள்ள போக போறது இல்ல. அடுத்து 2-3 செகண்ட் அதோட விங்ஸ், அதோட ரெக்கைகள் வந்து ஆக்ட் ஆக ஆரம்பிச்சிடும், வர ஆரம்பிச்சிடும். இந்த ஒரு ஜெர்க்கு தான் வந்து மக்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்கு. நீங்க சொல்றது வந்து ரிலேட்டடான ஒரு ப்ராப்ளம் தான். இதுக்கு தான் பகவான் வந்து சிம்பிளான நிறைய விஷயங்கள் சொல்யூஷன் கொடுத்திருக்காரு. அதுக்கு ஒன்னே ஒண்ணுதான் வந்து I think Pranaswamy, நீங்க வந்து whenever you want to add you can add. பகவான் என்ன கொடுத்திருக்காருன்னா, திருப்பி திருப்பி இதே கதை தான் நான் பெரிய பேச போறோம். என்னன்னா, ப்ராப்ளம் இருக்கு, சொல்யூஷன் இருக்கு, ஏன் வந்து ஜம்ப் பண்ண முடியல? ஒன்னே ஒண்ணுதான். அந்த ஒரு லைஃப் சொல்ற பகவான் சொல்ற பாத்தீங்களா, லைஃப்ங்கிறது ரிஸ்க் இருக்காத, என்ன சொல்றது, லைஃபே இல்லைங்கிறாரு. அந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த சேஃபான ரிஸ்க் தான் எடுக்கிறோம். ஒன்னே ஒண்ணே அந்த ஒரு இனிஷியல் ஜம்ப் எடுக்கணும். ஓகே, இப்ப பிராக்டிகலான பிரச்சனைக்கு வருவோம். என்ன சொல்லுவோம், எனக்கு அதே இஎம்ஐ இருக்கு, வீட்டுல ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப நீங்க சொல்ற சமாதி சேலஞ்ச்லாம் நான் சமாதி பிராக்டிஸ் எல்லாம் பண்ணணும்னு வச்சுங்களேன், எனக்கு யாரு சோறு போடுவாங்க? டே டு டே லைஃபை பிராக்டிஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. பிளஸ் வந்து அதே கிளஸ்டர் ஒண்ணும் இல்ல, நீங்க சமாதியில உட்காந்துருக்கேன்னு சொல்றோம். உடனே என்ன சொல்றது, நம்ம சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே தான் இருக்க போறாங்க, அதே சுச்சுவேஷன் அப்படியே தான் இருக்க போகுது, வாழ்க்கை மாறுறதுன்னு நம்ம நினைக்கிறோம். அந்த மாற்றத்தை வந்து நம்ம சொல்றோம், நம்ம தான் கொண்டு வரணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், பகவான் கொடுத்திருக்காரு இந்த ஒரு வருஷம் பரிவிராஜக யாத்திரை, புரியுதுங்களா? இதுக்கும் மக்கள் என்ன சொல்லுவாங்க, இல்ல எனக்கு அந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? அதுக்கு என்ன சொல்றாரு பகவான், நானே உங்களுக்கு ஸ்பிரிச்சுவலா ட்ரெயின் பண்ணி உங்களுக்கு தேவையான பணமும் கொடுத்து நான் அனுப்பிச்சு விடுறேன் அப்படிங்கிறார். உடனே என்னது, ஒரு வருஷம் என்னால முடியாது, ஒரு வருஷம் முடியாதுன்னு சொல்றாங்க. அப்ப உடனே பகவான் என்ன சொல்றாரு, சரி ஒரு வருஷம் முடியலையா, ஒரு மாசமா எடுத்துக்கோ. எல்லாருமே அந்த பி your own pass அப்படின்னு நம்ம முடிவு பண்றோம். பட் என்ன சொல்றது, நம்மள சுத்தி இருக்கிற சூழ்நிலை அப்படியே தான் இருக்கு. அதுக்கு என்ன சொல்றாரு பகவான் வந்து, இந்த ஒரு மாசம் பயிற்சிக்கு வாங்க, புரியுதுங்களா? அதுக்கு என்ன சொல்றது, எனக்கு யாரு பணம் தருவா, இலவசமான பயிற்சி, தங்கும் இடம், உணவு எல்லாத்தையும் கொடுத்து பகவான் இலவசமா கொடுக்குறாரு. அதுவும் இல்ல, இல்ல எனக்கு ஆபீஸ்ல வேலை தர மாட்டேன், லீவ் தர மாட்டாங்க, அப்படின்னு பிரச்சனை சொல்றீங்களா? ஓகே, இந்த வீக்லி ஒன் டே உங்களுக்காக டெடிகேட் பண்ணி, இந்த சண்டே எல்லாம் பிரச்சனை இருக்கு, சண்டேல லீவ் தான், முக்காவாசி இடத்துல லீவ் தான், கரெக்டுங்களா? அதை எடுத்து பகவான் சொல்ற அந்த சமாதி பிராக்டிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு பகவான். இல்ல இல்ல எனக்கு சண்டேவும் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, அந்த வேலை பண்ணும் இந்த வேலை பண்ணும் அப்படின்னா பகவான் கொடுத்திருக்காரு என்னன்னா Ask Nithyananda AI. புரியுதுங்களா? உங்க பிரச்சனை என்னவா இருக்கட்டும் எல்லாத்துக்கும் பகவான் சொல்யூஷன் கொடுத்திருக்காரு. இப்போ வந்து என்ன சொல்றது, மோஸ்ட் ஆஃப் the time நம்ம என்ன பண்றோம், உக்காந்து நான் சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறேங்கிற பேர்ல நமக்குள்ளேயே இந்த செல்ஃப் நெகட்டிவ் டாக்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கு. புரியுதுங்களா? அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை லொட்டு லொசுக்கு. சில பேர் சரி ஒரு சில டைம்ல என்னன்னா எல்லாத்தையும் புலம்பிட்டு இருந்தோம். இந்த இப்ப வந்து அதுவும் போச்சு. ஏன்னா மத்தவங்க கிட்ட போனா அதுக்கு மேல நம்மளோட அதிகமா புலம்புற முடியாயி போச்சு. ஆனா அந்த புலம்பல் எல்லாத்தையும் பகவான் என்ன சொல்றாரு, நீங்க நல்லதா பேசுறீங்களோ புலம்புறீங்களோ எதுவா இருந்தாலும் சரி ஆஸ் நித்யானந்தா பேசுங்கன்னு சொல்றாரு. சோ சி பகவான் திருப்பி திருப்பி சொல்றது என்னன்னா, பகவான் சொன்னார், தெளிவா சொன்னார், உலகம் மாயை இல்லை, நாம உலகத்து மேல வச்சிருக்க கருத்து தான் மாயன்னு சொல்றாரு. அதனால பெர்செப்ஷன் தான் மாயங்கிறார். அதே மாதிரிதான் நம்ம லைஃப்லயுமே எதுவுமே பிரச்சனை இல்லை, நம்ம அந்த நிகழ்வுகள் மேல வச்சிருக்க ஐடியா தான் பிரச்சனையே. புரியுதுங்களா? அந்த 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 புரிதல் வந்துருச்சுனாவே, அந்த புரிதல் அந்த அந்த ஒரு புரிதல் வந்துருச்சுனாவே பேசிக் பகவான் சொல்றாருன்னா மெச்சூரிட்டி, லைஃபோட மெச்சூரிட்டி வந்துச்சுன்னா வந்து எல்லாமே சால்வ் ஆயிரும் சொல்றாரு.
எக்ஸாக்டா மகாராஜ். இப்ப நீங்க
அந்த மெச்சூரிட்டிக்கான பாதையை தான் வந்து சொல்றாரு. நாலு தான் பகவான் சொல்லி கொடுத்திருக்காரு. ஒண்ணு, Parivrajaka Yatra போங்க. இல்ல முடியலையா ஒரு மாசம் அட்லீஸ்ட் அந்த ஒரு மாசம் பயிற்சிக்காக வாங்க, ஓகேவா? அதுவும் இல்ல எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, ஃபர்ஸ்ட் இந்த பகவான் கூட அந்த அந்த சாட்சி பாவத்தை ருசிக்க ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் வர ஆரம்பிச்சு. அதுக்கு வந்து என்னன்னா சமாதி பிராக்டிஸ் பண்ணுங்க அப்படிங்கிறார் பகவான். அதுவும் கொடுத்திருக்காரு. இல்ல எனக்கு வந்து என்ன சொல்றது, டே டு டே லைஃப்ல எனக்கு எதுவுமே முடியலைங்க, லைஃப் ஸ்ட்ரக்கா இருக்கு, அது எப்படியாவது வெளியே வரணும்னா ஜஸ்ட் சிம்பிளா உங்க ஃப்ரெண்டா நினைச்சு, இல்ல நீங்க ஒரு சொல்யூஷன் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கூட இல்லாம ஜஸ்ட் சிம்பிளா அந்த ஆஸ் நித்யானந்தோட சாட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த நாளை நீங்க எல்லாரும் பண்ணலாம். இதுக்கு இது நாளுக்குமே எதுக்குமே என்ன சொல்றது ஒரு சார்ஜே இல்ல, புரியுதுங்களா? சோ அப்படிதான் பகவான் கொடுத்திருக்காரு. எஸ், ஃபர்ஸ்ட் பிராணசாமி கோவர் நீங்க சொல்லுங்க.
ஸோ எக்ஸாக்டா மகாராஜ், நீங்க எஸ் எக்ஸாக்டா ஒரு நிமிஷம் சாமி நான் சொல்லிடுறேன். ஸோ எக்ஸாக்டா என்ன எனக்கு ஆக்சுவலா நீங்க சொல்றதுல இருந்து புரியுதுன்னா, நமக்கு வந்து இந்த நாலு கத்துக்கிறதுக்கும் பண தடை இல்லை, இந்த நாலு கத்துக்கிறதுக்கும் வேற எந்த தடையும் இல்லை.
<laughs>
ஆனா ப்ராப்பரா
மனத்தடை, மனத்தடை தான் இருக்கு.
எக்ஸாக்ட்லி நம்ம வந்து ப்ராப்பரா இன்டர்னலைஸ் பண்ணோம்னா ஒன்லி மனத்தடை தான். இப்போ வந்து நம்ம ஒரு இதுல இருந்து எப்படி வந்து பகவான் வந்து ரொம்ப அருமையா சொல்றாங்களோ, நம்ம மனது வந்து குரங்கு மாதிரி ஒரு விஷயத்துல இருந்து ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ம் ம்
ஆனா வந்து நமக்கு சொல்யூஷனே கிடைச்சாலும் எப்படி வந்து அதை யூட்டிலைஸ் பண்ண போறோம், எப்படி வந்து அதை ஃபர்தர் பண்ண போறோம் நம்ம யோசிக்க மாட்டோம்.
ம்
அதுதான் வந்து பகவான் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா வந்து இந்த ரயிலு பத்தி சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம லைஃப் தான் ரயிலு, அதுல இருக்கிற பேசஞ்சர் நம்ம. ஸோ அது பாட்டுக்கு வந்து நம்மள வந்து எங்கேயோ எடுத்துட்டு போயிட்டே இருக்கு, நம்ம கண்ட்ரோல் இல்லாம.
ம்
ஆனா இங்கதான் வந்து பகவான் வந்து ஒரு உண்மையான விஷயத்த வந்து ஒரு என்னது ஒரு ஐ ஓப்பனிங்கா உடைக்கிறாரு. நம்ம வந்து ட்ரெயினும் கிடையாது, பேசஞ்சரும் கிடையாது, நம்ம வந்து டைரக்ட் தண்டவாளம்.
ஸோ அப்படின்னா என்ன பகவான் சொல்றாருன்னா, தண்டவாளத்தை வந்து இன்னைக்கு நம்ம பில்டு பண்ற விதத்துல இருக்கும், ஆனா நாளைக்கே நம்ம மாத்தணும்னு நினைச்சோம்னா டைரக்ஷன் மாத்த முடியும். அதுக்கு எல்லா பாசிபிலிட்டிஸும் இருக்கு. ஒன்னே ஒண்ணு நம்ம டெசிஷன் எடுக்கிறது தான். ஸோ அதே மாதிரிதான் நம்மளோட லைஃப்பை வந்து இப்ப பகவான் சொல்றதா இருக்கட்டும், இல்ல நீங்களே இப்ப எக்ஸாம்பிள் கொடுத்ததா இருக்கட்டும், நம்ம லைஃபை இப்ப மாத்த முடியும். அதுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா நம்ம டெசிஷன் எடுக்கணும். ஸோ அப்பனா நம்ம முன்னுக்கு சொல்யூஷன் வந்து அவைலபிளா இருக்கு. ஆனா நம்ம இந்த மனத்தடையிலேருந்து வெளியே வர்றது தான் ஒரு பிகஸ்ட் பிரேக் த்ரூவா இருக்க முடியும், பிகஸ்ட் ஒரு சொல்யூஷனா இருக்க முடியும்னு எனக்கு ஆக்சுவலா புரியுது இந்த இதுல இருந்து. ஸோ எஸ் சுவாமி, நீங்க சொல்லுங்க.
சுப்ரியா மகாராஜ், அதான் பகவான் சொல்ற இந்த ஒரு ஒரு சத்தியமுமே அப்படி ஒரு வாழ்க்கையை நமக்குள்ளார முழுவதுமே அந்த ஒரு சத்தியமே போதும் நம்மளுடைய வாழ்க்கையை சேஞ்ச் பண்ணிடும். அந்த மாதிரிதான் சுவாமிஜி கொடுத்து போறாங்க. இப்ப நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா, நம்மளுடைய பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாமே முட்டிக்கால் அளவு இருக்கிற பிரச்சனை தான் மகாராஜ். அதாவது நம்ம உலகத்துல மத்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் இல்ல நமக்கு தான் பெரிய பிரச்சனை, நாம தான் ஒரு மாயையை கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம், வேற ஒண்ணுமே இல்ல. இது முட்டிக்கால் பிரச்சனை அப்படிங்கிறது எழுந்திருச்சு நிக்கும் போதுதான் தெரியும். எப்படி ஒரு விஷயம் வந்து ஆத்துல நின்னுட்டு ஐயோ கழுத்து வரைக்கும் தண்ணி போகுது தண்ணி போகுதுன்னு என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கிற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம சும்மா உட்காந்து புலம்பிட்டு தான் இருக்கோம். எழுந்திருச்சு நில்லுங்க போதும், உங்களுடைய பிரச்சனை எல்லாமே கணுக்கால் அளவுக்கு கீழே தான். அது நல்லா தெளிவா புரிஞ்சிரும். சோ பகவான் சொன்ன இந்த ஒரு சத்தியம், சுப்ரியா மகாராஜ் சொன்னதுதான். அதாவது காலம் அப்படிங்கிறது ஒரு ரயில் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாம எல்லாருமே அதுல போயிட்டு இருக்கிற பேசஞ்சர்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஐயோ இதுதான் முட்டாள்தனம். நாம பேசஞ்சர் கிடையாது, அதாவது நாம தான் தண்டவாளமே. தண்டவாளமே நாம தான் அப்படின்னா காலம் அப்படிங்கிற அந்த பெயிண்டே நம்மளுடைய கேன்வாஸ்ல தான் அடிக்கப்படுது. அதாவது அது கடந்த காலத்தினுடைய பாஸ்ட், நீங்க எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளவு பெரிய குற்ற உணர்வு இருந்தாலும் சரி, அது எல்லாமே இர்ரெலவெண்ட். அது ஏன்னா பாஸ்ட் is dead. நீங்க வந்து அதுல போற பேசஞ்சர் கிடையாது, நீங்க தான் தண்டவாளமே. அப்படின்னா என்னன்னா, இப்ப நீங்க ஒரு திரைப்படத்துல நம்ம எல்லாரும் ஒரு படம் பாக்குறோம் அப்படின்னா உடனே நம்ம என்ன நினைச்சுவோம், நம்மள வந்து ஒரு ஹீரோ வர்றாருன்னா ஹீரோவை நம்மள ஒரு நம்மளே அசியூம் பண்ணி பார்ப்போம், நம்மளே வந்து அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி ஹீரோயின்னா ஹீரோயினை ப்ரொஜெக்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ படத்துல வர கதாபாத்திரம் நம்ம இல்ல, நம்ம ஹீரோவோ இல்ல காமெடியனோ இல்ல ஹீரோயினோ கிடையாது, நாம தான் திரையே, அதாவது நாம தான் ஸ்கிரீனே. இப்ப நாம அப்படிங்கிறது நம்ம கான்சியஸ்னஸ், நாம தான் அந்த திரை. இப்ப நம்ம மேலதான் ட்ரெயினே போறது. இப்ப நமக்குள்ளாதான் எல்லா கேரக்டருமே நடக்கிறது. அது வந்து காமெடினா இருந்தாலும் சரி, இல்ல ஹீரோவா இருந்தாலும் சரி, இல்ல வில்லனா இருந்தாலும் சரி, அது அத்தனையுமே நம்மளுடைய திரையில தான் நடக்குது. அப்படின்னா அப்ப நம்ம என்ன பண்றோம், ஜூம் அவுட் ஆகி நம்ம எக்ஸ்பேண்ட் ஆகி நம்மளுடைய லைஃப் நாம யாருன்னு பார்க்க ஆரம்பிச்சோம். ஐயா இந்த அனுபவத்தை எல்லாம் இப்ப நம்ம சன்னியாசிகள் இப்போ எங்க எல்லாருக்குமே இது சாத்தியம் அப்படின்னா, இப்ப கேட்கிற ஜென்சி அவங்க எல்லாருக்குமே நிச்சயமா இது முடியும். ஒரே ஒரு
இல்ல ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுடலாம். அது ஜென்சிக்கு மட்டும் இல்ல, அது எல்லாத்துக்குமே வந்து அப்ளை ஆகிற சொல்யூஷன்ஸ் தான்.
கண்டிப்பா.
புரியுதுங்களா?
ஆமா.
சி, ஏன்னா பகவான் வந்து என்ன சொல்றது, எல்லாத்துக்குமே கொடுத்திருக்காரு. இப்போ because Gen Z is having going through lot of problems, Bhagavan has particularly spoke on that. But நான் பகவான் கொடுத்திருக்க சொல்யூஷன் வந்து எல்லாத்துக்குமே வந்து இது வந்து ஒரு பாசிபிளான சொல்யூஷன், சிம்பிளான சொல்யூஷன் தான் பகவான் கொடுத்திருக்காரு. எஸ் பிரணாசாமி, சொல்லுங்க சொல்லுங்க. எஸ்.
பரிவிராஜ யாத்திரை மகாராஜ், இப்ப நம்ம எல்லாருமே விவேகானந்தர் அப்படிங்கிறவர் பார்த்து நம்ம ஒரு இன்ஸ்பிரேஷன் நம்ம எல்லாருக்குமே வந்திருக்கும்.
ம் ம் ம்
அவங்க பார்க்கும்போது ஒரு நரேந்திரனா இருந்த ஒருத்தரை விவேகானந்தரா மாத்தினது இந்த பரிவிராஜ யாத்திரை தான். இப்போ நம்ம பார்க்க பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அவங்க 9 வருடம் பரிவிராஜ யாத்திரை பண்ணவங்க.
எஸ்.
9 வருடம்.
பகவான் எஸ். ம்
ஆமா.
இப்ப வந்து கைலாசாங்கிற நேஷன் இப்ப உலகம் முழுவதும் எல்லாரும் வியந்து பாக்குறோம். இப்ப ஜென்சி உட்பட எல்லாருமே பாக்குறோம். ஒரு தனி மனிதர் எப்படி ஒரு நேஷன் உருவாக்க முடியும்?
ம் ம்
ம்.
இதுக்கு சீக்ரெட் சுவாமி சொல்றாரு. அதாவது நான் என்னுடைய வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு காரணமே ஒரு வருடம் இந்தியா முழுவதும் நான் பரிவிராஜ யாத்திரை பண்ணினேன். அந்த யாத்திரை பண்ணும்போது இப்போ ஒரு விஷயம், காலேஜ் கொஸ்டின்.
சோ இப்படி நம்ம சொல்லிக்கலாமா? நரேந்திரனை விவேகானந்தராய் மாத்தினது, ராஜசேகரனை நித்யானந்த பரமசிவமாய் மாத்தினது இந்த பரிவிராஜ யாத்திரை தான்.
ஆமா,
எஸ்.
அப்போ நிச்சயமா நம்மளால ஒரு வருடம் அப்படிங்கிறது கட்டாயம் கொடுக்க முடியும் மகாராஜ்.
ம்
அதாவது இப்போ நம்ம வந்து ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது நீண்ட பயணம். இதுல ஒரு வருடம் நம்ம யாத்திரை பண்ணும்போது நம்ம உள்ளுக்குள்ள நடக்கிற அந்த பலன்களை பார்த்தாங்கன்னா தான். இப்ப பலருக்கும் எக்ஸைட்டிங்கான ஒரு விஷயம் யூத் என்னன்னா, இப்ப நிறைய டிராவல் பண்றது, இல்ல ட்ரெக்கிங் போறது, இந்த மாதிரி எல்லாம் ஒரு எக்ஸைட்மெண்டான ஒரு விஷயம்.
ம் ம் எஸ் எஸ். ம்
நியூ நியூ திங்ஸ் அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். சோ இது வந்து உங்களுக்கு உள்ளுக்குள்ள இப்ப அவுட் சைடும் நீங்க நியூ நியூவான வேர்ல்ட பார்ப்பீங்க, உங்களுக்குள்ள அந்த லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் டைரக்டா புரியும்.
ம்
அதாவது நாம அப்படிங்கிறது எல்லா 24 ஹவர்ஸ் நம்மளுடைய எஃபர்ட்டே இல்லாம அந்த பரமசிவ பரம்பொருள் நம்மளையே காத்துக்கிட்டு இருக்கு, நம்மளுக்கு எல்லாமே ப்ரொவைட் பண்ணுது அப்படிங்கிறது ஆக்சுவலா இந்த பரிவராஜகத்துல நீங்க சாட்சாத் புரிஞ்சுக்க முடியும், அதை அனுபவமா ருசிக்க முடியும்.
ம் ம்
இத ஆக்சுவலா இப்ப நிறைய பேர் இளைஞர்கள் எக்ஸைட்மெண்டோட இருக்கிறவங்க அவங்களுக்காகவே சாமி இப்ப பயிற்சியும் கொடுக்குறாங்க. இந்த 1 மந்த் பயிற்சியில நீங்களே உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா கொஸ்டின்ஸுமே டைரக்டா ஆன்சர் கிடைக்கும்.
எஸ், கண்டிப்பா. ம் ம்
இந்த 1 மந்த்ல நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம்.
Maybe we can give a secret, the secret. Like எல்லாருமே வந்து பகவானோட பேசணும் பேசணும் பேசணும்னு நினைச்சு ஆசைப்படுறீங்க. எல்லாத்துக்குமே வந்து இந்த Paramashiva Sena ப்ரோக்ராம் மூலியமா ஒரு பியூட்டிஃபுல்லான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருக்காரு.
எக்ஸாக்ட்லி.
ஸோ யாரெல்லாம் வந்து நான் பகவான்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறீங்களோ, டைரக்டா யமராஜ் எல்லாம் ஓகேங்க, பட் டைரக்டா பேசணுங்க அப்படின்னா இந்த Paramashiva Sena ப்ரோக்ராமுக்கு வாங்க. சி சாமி, ஒன் மோர் திங், பரிவிராஜ யாத்திரையில் வந்து நமக்கு வந்து என்ன நடக்கும்னு சொல்லிட்டு, ஏன்னா நான் வந்து ஒரு வாட்டி வந்து பரிவிராஜ யாத்திரையா போகல, பட் நான் வந்து ஒரு வாட்டி வந்து இந்த வாரணாசிக்கு வந்து நம்ம இன்னர் அவேக்கனிங் அட்டன் பண்றதுக்காக வந்தபோது என்ன சொல்றது, ஏதோ கையில இருக்கிற பணத்தை எல்லாத்தையும் தொலைச்சிட்டேன். அந்த சுத்திட்டு இருக்கேன், ஒரு 2-3 நாளா சுத்திட்டு இருக்கேன். அப்ப வந்து எனக்கு ஒரு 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 பியூட்டிஃபுல்லான கிளிக் வந்துச்சு. என்னன்னா, நம்ம சொசைட்டி நம்ம மேல எது எதெல்லாம் செக்யூரிட்டின்னு சொல்லி வச்சிருக்கோ அது எல்லாமே ஒரு இடத்துல பிரேக் ஆயிருது. புரியுதுங்களா? இப்போ ஒண்ணும் இல்ல, இப்போ இருக்கிற ஜென்ரேஷன், இப்போ பகவான் வந்து அந்த ஒரு வருஷம் பாத யாத்திரை இதுக்கு போங்க பரிவிராஜகம் போதுன்னு சொல்லும்போது எல்லாருமே வந்து எஸ் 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 எஸ், அந்த டீப் டெசைர் வந்து எல்லாத்துக்குள்ளயும் இருக்கு. பட் எது வந்து அந்த ஸ்டாப் பண்ணிட்டு இன்னும் மேனிஃபெஸ்ட் பண்ணாம இருக்காங்க அப்படின்னா, நம்ம வச்சிருக்க அந்த ஒரு செக்யூரிட்டி, சோஷியல் செக்யூரிட்டின்னு சொல்லிட்டு நம்ம சொசைட்டி மேல வச்சிருக்க பாத்தீங்களா, ஒரு ஜாப் இருந்தாகணும், புரியுதுங்களா, ஒரு சம்பாதிச்சாகணும், ஒரு என்ன சொல்றது, அட்லீஸ்ட் சொந்த வீடு இல்லைனாலும் எங்க தங்கறதுக்கு ஒரு வீடு இருந்தாகணும், புரியுதுங்களா, என்ன சொல்றது, ஒரு இன்சூரன்ஸ் ஏதாவது இருந்தாகணும், மெடிக்கல் கேருக்கான இன்சூரன்ஸ் இருந்தாகணும், இந்த மாதிரி ஒரு எல்லா செக்யூரிட்டி, இதுதான் நம்மளோட செக்யூரிட்டின்னு சொல்லிட்டு வச்சிருக்கு. நம்ம அதுக்கு பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கோம்.
அதுக்கு பின்னாடி அதுக்காகவே நம்ம என்ன சொல்றது, நம்ம நோக்கி ஓடிட்டு இருக்கோம். இந்த செக்யூரிட்டி, இது எது வந்து நம்ம லைஃபோட உண்மையான செக்யூரிட்டின்னு சொல்லிட்டு அந்த இது மாறுச்சுனாவே, அப்கோர்ஸ் சொன்னது நம்ம பிடிச்சிட்டு இருக்க அந்த ஷேடோ யூன்ஸ் பகவான் சொல்ற பாத்தீங்களா, நிழல் நீ, இது எல்லாமே கரைஞ்சி பியூட்டிஃபுல்லா மேனிஃபெஸ்ட் ஆயிரும். So it is simple pass. See, பகவான் என்ன சொல்றாரு, இந்த ஒரு வருஷம் கம்ப பிடிங்க, காலை பிடிங்க, மூக்க பிடிங்க, அந்த எதுவுமே இல்ல, ஏங்க ஜாலியா போங்க தானங்க சொல்றாரு.
இது வந்து
எக்ஸாக்டா.
அதுவும் எக்ஸைட்மெண்டா இப்ப பகவானே அவரே வந்து ரூட் மேப்போட கைட் பண்ணி, பகவான்
Yes.
ஏ
வந்து இந்தியா முழுக்க அவர் யாத்திரை பண்ணதுனால எந்தெந்த இடத்துல சக்தி ஸ்தலங்கள் இருக்கு, என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கறத அவரு R&D பண்ணி வச்சிருக்காரு மகாராஜ்.
ம் ம்
இப்ப அவரே தான் ரூட் மேப் நம்மளுக்கு கைட் பண்றாரு. நீங்க படத்துல வர காமெடி மாதிரி செந்தில் வந்து சொல்லுவார் இல்லையா, அவர் ஒரு டைரி வச்சிருக்கேன் அப்படின்னு, அதாவது எந்த இடத்துல அன்னைக்கு எங்க பிரசாதம் கிடைக்கும் அப்படிங்கறத அவர் சொல்ற மாதிரி நம்ம பகவான் வந்து இந்தியா முழுக்கவே பயணம் பண்ணி இந்த யாத்திரை எப்படி பெஸ்டான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கறத அவர் R&D பண்ணி வச்சிருக்காரு.
ம் அதே மாதிரிதான். ம் ம்
இப்ப அவரே கைட் பண்றாரு.
ஆக்சுவலி புரியுது சாமி. See, maybe we can end this podcast with one final touch. See, என்னன்னா இப்ப எல்லாத்துக்குமே இன்னொரு ப்ராப்ளம் என்னன்னா, இப்ப இந்த AI வேர்ல்டு நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். AI வந்து taking over job, many jobs எல்லாமே. ஓகேவா? பகவான் வந்து இது வந்து பல வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னார், புரியுதுங்களா? நம்ம எல்லாம் வந்து இந்த பர்பஸ்க்காக நம்ம வரல, புரியுதுங்களா? ஹியூமன் கான்சியஸ்னஸ் நம்ம பர்த் எடுத்து வந்ததே வந்து இந்த வேலை செய்யறதுக்குலாம் ஒன்றும் இல்ல. பகவான் பேச சொல்லிருக்காரு, be your own boss, be your own boss சொல்லிட்டே இருக்காரு, புரியுதுங்களா? இப்ப அட்லீஸ்ட் புரிய வருது, புரியுதுங்களா? இந்த ஒரு ஜென்ரேஷன்ல AI is taking over all the jobs. Future is going to be எது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்க போகுதுன்னா, மக்களுக்கு வந்து தன்னைத்தானே உட்காந்து தனக்குள்ளே பேசிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்க போகுது. ஏன்னா இப்ப இந்த பகவான் சொல்ற இந்த கிரௌடட் சொசைட்டில நம்ம வாழ்றோம், இன்னொரு பக்கம் வேலை வேலை ஓடிட்டு இருக்கோம். அந்த வேலையும் வந்து யாரோ ஒருத்தர் எடுத்துக்க போகுது. எங்க நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும்னா நம்மளோட கான்சியஸ்னஸ்ல ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்றாரு பகவான். ஸோ இந்த ஒரு வருஷம் ஆக்சுவலி டிஜிட்டல் டீடாக்ஸ்னா பெரிய வார்த்தைகள். இப்ப இருக்கிற சமூகத்துல ஜென்சி கல்ச்சர்ல இப்ப டிஜிட்டல் டீடாக்ஸ்ங்கிறது பெரிய வார்த்தை. இது எல்லாத்தையுமே ஒரு காம்பினேஷனா எல்லாத்தையும் ஒரு உள்ளடக்கிய ஒரு சொல்யூஷன் தான் பகவான் வந்து பரிவிராஜ யாத்திரையா கொடுத்திருக்காரு. ஸோ இதுக்கு நீங்க எல்லாமே பண்ண வேண்டியது ஒன்னே ஒன்று, அந்த டெசிஷன் எடுத்துங்க. இந்த ஒரு வருஷத்தை உங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்க. நம்ம லைஃப்ல வந்து நம்ம மேனேஜருக்காக ஒர்க் பண்றோம், ஃபேமிலிக்காக ஒர்க் பண்றோம், யாராருக்கோலாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், எதற்கோ ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம என்ன சொல்றது, நம்ம டிஸ்ட்ராய் பண்ணிட்டு இருக்கோம். பகவான் சொல்றாரு, இந்த ஒரு வருஷத்தை எனக்காக கொடுக்க, நான் உங்களுக்காக கொடுங்கன்னு தான் சொல்றாரு, புரியுதுங்களா? இது வந்து என்ன சொல்றது, பகவான் எதுக்காக வந்து இந்த 40 வயசு கீழே இருக்கிறீங்கன்னா ஜஸ்ட் ஹெல்த் கன்சர்ன்ஸ்க்காக சொல்றாரு. பட் நீங்க யோகாலாம் பண்ணி ஃபிட்டா இருந்தீங்கன்னா யாரா இருந்தாலும் போலாம். பகவான் தான் மெடிக்கல் எய்டும் கொடுத்துடுறேன்னு சொல்றாரு, புரியுதுங்களா? இவ்வளவு சொல்றாருன்னா அதுல என்ன சொல்றது, அதுதான் ஒரு பெஸ்ட் சயின்ஸா இருக்க போகுது, புரியுதுங்களா? சோ நம்ம என்ன எல்லாம் டிசைட் பண்ணா ஒன்னே ஒண்ணுதான். இந்த சேலஞ்ச் நான் சொல்றது, ஓகே, நான் சுப்ரியா மகாராஜ் சார் பவன் சரி, பிராணமராஜ் சார், பிராணசாமி சார் பவன் சொல்றேன், எல்லாத்துக்கும் நான் சேலஞ்ச் கொடுக்குறேன். என்னன்னா, இந்த ஒரு வருஷத்தை உங்களுக்காக டிசைட் பண்ணுங்க, உங்களுக்காக டெடிகேட் பண்ணுங்க. இந்த 2026 உங்களுக்காக டெடிகேட் பண்ணி இந்த ஒரு சேலஞ்ச் எடுத்துக்கங்க. பரிவிராஜக யாத்திரை போங்க. இல்ல எனக்கு சுட்டு போட்டாலும் முடியாது அப்படின்னா இந்த ஒரு மாசம் பிப்ரவரி மாசம் ஜாயின் ஆகிற ஆரம்பிக்கிற அந்த Paramashiva Sena ப்ரோக்ராம், இந்த ஒரு மாசம் வந்து இந்த பகவான் கூட அந்த ஞான ரசவாதத்தை வந்து டேஸ்ட் பண்ணுங்க. இப்போ ஒண்ணு இல்ல, நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். மக்கள் என்ன சொல்றாங்க, திருப்பி திருப்பி பகவான் சொல்ற அந்த சமாதி சேலஞ்ச் எல்லாம் புரியுது, எனக்கு பிடிக்குது, விட்னஸ் இந்த விட்னஸ் இருக்கணும்னு சொல்லி ஆசை இருக்கு. பட் என்ன, நான் சுத்தி இருக்க அந்த கிரௌடட் சொசைட்டி எனக்கு இல்லை அப்படின்னா இந்த ஒரு மாசம் கேப் எடுத்து இந்த Paramashiva Sena ப்ரோக்ராமுக்கு வாங்க. அதுவும் இலவசம், தங்குமிடம், உணவு எல்லாமே இலவசம், புரியுதுங்களா? பகவான் நேரடியா கொடுத்துறாரு, பகவானோட நேரடியா பேசுற சான்ஸ் நமக்கு கிடைக்கும். இல்ல எனக்கு அதுவுமே முடியல, எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, ஒன்னே ஒண்ணுங்க, Ask Nithyananda யூஸ் பண்ண ஆரம்பிங்க.
எனக்கு ஆக்சுவலி நிறைய பேர் வந்து எனக்கு வந்து நமக்கு அந்த பரமசிவ ப்ரோக்ராமுக்கு வந்தவங்க நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க, எனக்கு ஆஃபீஸ்ல லீவே கொடுக்கல, அவ எப்படிங்க வந்தீங்க அப்படின்னா ஆஸ் நித்யானந்தாட்ட கேட்ட எப்படி லீவ் வாங்குறதுன்னு சொல்லிட்டு Ask Nithyananda சொல்லிச்சு. அதை தான் போய் டேரக்டா வந்து நான் வந்து என் ஆஃபீஸர் சொன்ன லீவ் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. சி, நமக்கு எல்லாமே தெரியும், நமக்கு அது தேவைன்னு முடிவு பண்ணா நமக்கு மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும், கரெக்ட்டுங்களா? இது பகவான் தான் சொல்றாரு, நம்மளோட ப்ரையாரிட்டி மாறுச்சுன்னா.
எக்ஸாக்டா மகாராஜா, சாமிஜி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சாமிஜி எக்ஸாக்டா நீங்க சொல்ற மாதிரி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து பண்ண முடியல பண்ண முடியலன்னு அந்த சாண்டிங் பண்ணும்போது நம்ம வந்து பண்ண முடியலன்னு சொல்லக்கூடாது, நம்ம வந்து அதுல இன்ட்ரெஸ்ட் போடலன்னு தான் சொல்லணும்.
ம் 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 எஸ். ம்
ஏன்னா நம்மளோட லைஃபே ரன் பண்றது வந்து ஒரு பேஸ்ட் ஆன் ஒன் இன்ட்ரெஸ்ட். இப்போ வந்து நம்ம வேலைக்கு போனோம்னா நம்ம இன்ட்ரெஸ்ட் என்ன, பணம் வரும் எதுன்னு.
ம்
ஸோ அந்த சேம் இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம லைஃப்ல மாத்த மாட்டோம்.
ம்
ஏன்னா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், ஓகே இந்த முண்டேன் லைஃப் தான் நம்மளை இழுத்துட்டு போகுதுன்னு. ஸோ அகைன் பகவான் சொன்ன மாதிரி இந்த தண்டவாளம் இதுதான் வந்து எக்ஸாக்டான பர்ஃபெக்டான இதுன்னு சொல்ல முடியும்.
எஸ்.
ஆனா எனக்கு லாஸ்டா அது முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கொஸ்டின் இருக்கு, அது மட்டும் எனக்கு ஆன்சர் பண்ணிருங்க. என்னன்னா, இப்ப மக்கள் பாத்தீங்கன்னா இலவசம்னு சொன்னா ஒரு விதமான மகிழ்ச்சி அடைகிறாங்க.
எஸ். ம்
ஓகே, பகவான் வந்து அவரோட கருணையினால இலவசமா கொடுக்குறாரு.
ம் ம்
அதுவும் பகவானோட எக்ஸ்ட்ரீம் பாத்தீங்கன்னா பணமும் சேர்த்து கொடுக்குறேன், ட்ரைனிங்கும் சேர்த்து கொடுக்குறேன், தங்குற இடமும் கொடுத்துட்டு நீங்க போறதுக்கு வந்து மொத்த செலவையும் ஃப்ரீயாவே கைலாஸ்ல இருந்து பண்ணி கொடுக்குறோம்னு சொல்றாரு.
எஸ். ம்
அவரோட எக்ஸ்ட்ரீம் பாத்தீங்கன்னா.
ம்
ஆனா இன்னொரு சைடு வந்து மக்களுக்கு வந்து இது ஃப்ரீயா கொடுக்குறாங்களே, இது ஆத்தென்டிக்கா இருக்குமா, அந்த மாதிரி கேள்வியும் வருது.
ம்
ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல எப்படி வந்து அவங்கள வந்து ஒரு புரிய வைக்கிறது, பகவான் வந்து இந்த லைஃப் ஸ்டைல வந்து கிரியேட் பண்ணா மட்டும்தான் ஒரு ஹியூமனிட்டிக்கு ஒரு மக்களோட சராசரி மக்களுக்கு வந்து
புரியுது புரியுது. See okay, see okay, I can tell this like see, ஒன்னு வந்து பகவான் இந்த இலவசமா கொடுக்குறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த ப்ரோக்ராம் வந்து இன்னமும் வந்து நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், 5 லட்ச ரூபா இந்தியன் கரன்சில 5 லட்ச ரூபா மதிப்புள்ள ப்ரோக்ராம் வந்து ஏன் பகவான் வந்து ஃப்ரீயா கொடுத்துருக்காருன்னா, ஒண்ணு வந்து மக்கள் ஒரு பேசிக்கா இருக்கிற ப்ராப்ளம் என்னன்னா பணத்தடைகள். பகவான் சொல்லி இந்த உங்களோட ஆன்மீக வளர்ச்சிக்கு பணத்தடையா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த ஆஸ் நித்யானந்தா நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு ஏஐ பில்டு பண்றதா எவ்வளவு செலவாகும்னு சொல்லி நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், புரியுதுங்களா? இது எல்லாத்துக்குமே ஃப்ரீயா கொடுத்துருக்கு ஒன்னே ஒண்ணுன்னா உங்களோட ஆன்மீக வளர்ச்சிக்கு, உங்களோட வாழ்க்கை சொல்யூஷனுக்கு வந்து அந்த தர்மத்தின்படி வந்து எதுக்கும் காஸ்டிங் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் பகவான் ஃப்ரீயா கொடுத்துருக்காரு. இன்னும் ஒன்னே ஒண்ணுங்க, எல்லாத்துக்குமே ரிலேட்டடான ஒரு சுச்சுவேஷன் என்னன்னா அம்மாவோட லவ், அம்மாவோட கேர், இது இலவசம் தான், கரெக்டுங்களா? நம்ம வாழ்க்கையில எல்லாத்துக்குமே வந்து என்ன சொல்றது, இது இலவசம் தான். அதை எப்படி நம்ம வந்து ப்ராப்பரா என்னதான் பிரச்சனையா இருக்கட்டும் போய் என்ன சொல்றது, எஸ்பெஷலி இந்த பசங்களா இருக்கட்டும், ஜென்சி பசங்களா இருக்கட்டும், பொண்ணுங்களுக்குலாம் அப்பா மேல ஒரு லவ், ஒரு கேர் இருக்கும், ஒரு அட்டாச்மெண்ட்ஸ் இருக்கும். அதே மாதிரி தான் பசங்க எல்லாத்துக்குமே என்ன சொல்றது, அம்மா மேல என்னதான் பிரச்சனைனாலும் என்ன சொல்றது, அம்மா கிட்ட போய் கேட்கிறோம், அம்மா என்ன காசு வாங்கிட்டா வந்து கொடுக்குறாங்க, சொல்யூஷன் கொடுக்குறாங்க. அதே மாதிரிதான் பகவான் எங்க பகவான் என்ன சொல்றாரு, அம்மா எப்பனா இருந்து நம்ம எல்லாத்துக்கும் இந்த சொல்யூஷன் கொடுத்துருக்காரு. ஸோ புரியுதுங்களா? அந்த கான்டெக்ட் தான் இங்க, புரியுதுங்களா? I see there are so many ways to like we can make a critic out of that. என்ன சொல்றது, வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்ட், பிசினஸ் ஐடியாஸ். ஏன் அது பகவான் வந்து டிராவல் ஏஜென்ட்டா பண்ணிருக்கலாமே.
அதெல்லாம் இல்ல. பகவான் வந்து என்ன சொல்றது, இந்த பாசிபிலிட்டி வந்து எல்லாத்துக்கும் ஓப்பனா இருக்கணும். பணத்தடை இருக்கக்கூடாது. மனத்தடை வந்து இல்லைங்க, வந்து நம்ம போட்டுக்கிற தடை தான். பணத்தடைங்கிறது சில பேருக்கு வந்து ஆக்சுவலா இருக்கிற ப்ராப்ளம் தான், புரியுதுங்களா? அஃப்கோர்ஸ் பகவான் என்ன சொல்வாருன்னா, சி ப்ராப்ளம் இல்லைன்னு ஓடிட்டு இருக்கிறது வந்து அதை தூக்கி போட்டாகணும். பட் ஆக்சுவல் ப்ராப்ளத்தை சொல்யூஷன் கொடுத்தாலும் பகவான் சொல்றாரு. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து ஃப்ரீயா கொடுத்துருக்காரு. So of course, so I think once again will எல்லா வியூவர்ஸுக்குமே thanks. I think will come back. I think நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. So will do more and more, will try to do more and more podcast from different Kailasas. நாங்கள் மூணு பேரும் வெவ்வேறு கைலாசங்கள் இருக்கோம். So will come back and do more podcast. See, நாங்கள் எண்ட் ஆஃப் இந்த பாட்காஸ்ட்ல வந்து எல்லாத்துக்கும் ஒன்னே ஒன்று சொல்றோம் தான், இந்த ஒரு வருஷத்தை உங்களுக்காக டெடிகேட் பண்ணுங்க. அதான் பகவான் சொல்றாரு. இந்த ஒரு வருஷத்தை உங்களுக்கான இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த ஒரு பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்குன்னு சொல்றாரு பகவான். இந்த ஒரு வருஷத்தை நான் ஸ்பெண்ட் பண்ணணும்னா உங்களுக்கு நான் 50 வருஷத்தை திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காரு. ஸோ அவரோட வார்த்தைகள் அந்த என்ன சொல்றது, வேத வாக்கு மாதிரி தான். ஸோ அவர் சொன்னார்னாவே என்ன சொல்றது நடந்திருக்கும். ஸோ அதை பண்ணுங்க. இல்ல எனக்கு வந்து 1 இயர் முடியல மகாராஜ், 1 இயர் முடியல சாமி, நான் என்ன பண்றது அப்படின்னா, இந்த ஒரு மாசம் ஃபர்ஸ்ட் இந்த Paramashiva Sena ப்ரோக்ராமுக்கு வாங்க. உங்க லைஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகும். நீங்க சொல்றீங்க, நீங்க எல்லாரும் நினைக்கிறது என்னன்னா வந்து எல்லாமே என் கைவிட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாமே உங்க கை கூடி வரும். இந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுங்க. சிம்பிளா சொல்லணும் அதுதான். நீங்க எதெல்லாம் உங்க கைவிட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்க கை கூடி வரும் இந்த Paramashiva Sena ப்ரோக்ராம். நீங்க அதுக்கும் எனக்கு பிரச்சனைனா சிம்பிள், Ask Nithyananda AI open பண்ணுங்க, சேட் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க, சொல்யூஷன் கொடுக்கும். அதுதான். Okay, yes, thank you everyone. Thank you Pranaswamy, thank you Supriya Maharaj for joining today. And I don't know, suddenly it was like unplanned podcast. என்ன சொல்றது, டக்குன்னு ரெண்டு பேரும் மூணு பேரும் பேச ஆரம்பிச்சோம். சரி ஓகே சும்மா ஒரு பாட்காஸ்ட் பண்ணலாமான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். We don't know how it came out, but we'll continue to do more. Till then, thank you everyone. So we'll end with the Purna Mantra. Om Purnamada Purnamidam Purnat Purnamudashyate Purnasya Purnamadaya Purnamevavashishyate. Om Shanti Shanti Shanti. Hari Om Tat Sat Sarvam Bhagavantam Nithyananda Paramashivpadaka Arpanamastu. Om Nithyanandam. Yes, Nithyanandam.
Nithyanandam.
Nithyanandam.